Muthirai நேயர்களுக்கு வணக்கம். தவெகவின் அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்து நம்முடன் பேச இணைந்திருக்கிறார் தமிழக வெற்றி கழகத்தின் செய்தி தொடர்பாளர் திரு ராம்குமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அடுத்து என்ன, ஆடியோ லான்ச்சா இல்லை மாநாடா?
மாநாடு ஆடியோ லான்ச் வந்து நடத்துறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். ஏன்னா உங்களுக்கு இன்னும் படம் ரிலீஸ்க்கு இன்னொரு பத்து நாள் தான் இருக்கு. அந்த பத்து நாளுக்குள்ள வந்து நீங்க ஆடியோ லான்ச்லாம் பிளான் பண்ணி அதை கொண்டு போய் எக்ஸிக்யூட் பண்றதெல்லாம் கொஞ்சம் கடினமான வேலை. அதனால வந்து ஆடியோ லான்ச் பண்ணி தான் படத்துக்கு வந்து கூட்டத்தை சேர்க்க வேண்டிய அவசியம் எங்க தளபதிக்கு கிடையாது. பட் இருந்தாலும் அது ஒரு ரசிகர்கள் மனப்பான்மையிலேருந்து பார்க்கும்போது அது ஒரு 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 சம்பிரதாயமா மாறிடுச்சு. தளபதி அந்த குட்டி ஸ்டோரி அதெல்லாம் சொல்லுவாரு, அதை ரசிகர்கள் கொண்டாடுவாங்கன்றதுல ஒரு பழக்கப்பட்ட ஒரு விஷயமா இருந்ததுனால அது லியோக்கே நடக்கல. ஆக்சுவலாக அது பர்மிஷன்லாம் கிடைக்கலன்ற ஒரு நடைமுறை சிக்கல்கள்லாம் இருந்தது. அப்போ நடந்த அந்த அந்த மறக்குமா நெஞ்சம் இஷ்யூனால பர்மிஷன் கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்ததுனால லியோக்கே பண்ணலை. இசை வெளியீட்டு விழா சக்சஸ் மீட் பண்ணாங்க. அந்த மாதிரி இப்போ உங்களுக்கு அடுத்த மாசம் வந்து மாநாட்டுக்கான விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால இந்த கோட் படத்துக்கு இசை வெளியீட்டு விழா இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு கோட்டுக்கு வெற்றி விழா நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பட் இசை வெளியீட்டு விழா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி தான்.
மாநாடு எங்க நடக்க போகுது? ஏன்னா திருச்சி, மதுரை, சேலம்னு நிறைய பேர் வந்து நம்ம நிறைய இடத்தோட பேர் வந்து அடிபடுது. அப்படி இருக்கும்போது எந்த இடத்துல நீங்க ஃபிக்ஸ் பண்ண?
இல்ல, அதுக்கான வந்து இடம் தேர்வுகள் வந்து போய்கிட்டு இருக்கு. அது மும்முரமா வந்து எங்களோட கட்சியோட பொதுச்செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்கள் வந்து ரொம்ப மும்முரமா பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா வந்து இது சாதாரணமான ஒரு மாநாடா இருக்க போறது கிடையாது. மிகப்பெரிய ஒரு லட்சக்கணக்கான மக்கள் கூடக்கூடிய ஒரு இடமா இருக்க போது அவங்களோட பாதுகாப்பு முதல்ல பார்க்கணும். சேஃப்டா சேஃப்டியா அவங்கள வர வச்சு சேஃப்டியா அவங்களை அனுப்பணும். சாப்பாடு, மற்ற வசதிகள்னு சொல்லி அதுக்கு உகந்த இடம் எது இருக்குன்றதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரு இடத்த வந்து இப்போ ஃபைனல் பண்ணியிருந்தா சொல்றாங்க. அது கூடிய விரைவில் வந்து அதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து எங்களோட தலைமை கிட்ட இருந்து எங்க அண்ணன் பொதுச்செயலாளர் வந்து அதை அறிவிப்பாரு. ஆனா நிச்சயமா அந்த மாநாடு வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு மாநாடா இருக்கும். அதுக்காக தான் இவ்வளவு டிலே ஆகுது உங்களுக்கு. இல்லைன்னா அதுக்கான அறிவிப்புலாம் உங்களுக்கு கூடிய விரைவில் வந்திருக்கும். இப்போ உங்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள்ல வந்து கொடி அறிவிப்பு இருக்கு. கட்சியோட கொடி அறிவிப்பு வந்து அறிவிக்க போறாங்க. அதை தொடர்ந்து வந்து படத்தோட வெளியீட்டு இருக்கு. அதை தொடர்ந்து உங்களுக்கு மாநாடு தான். இந்த அடுத்த ரெண்டு மாசத்துக்கு வந்து உங்களுக்கு தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க விஜய் விஜய் இந்த விஜய் சுத்தின டாக் தான் இருக்க போகுது. கட்சி சார்ந்து திரைப்படம் சார்ந்த விவாதங்கள் தான் அதிகமா இருக்கும். இப்போ அடுத்த ரெண்டு மாசத்துக்கு டாக் ஆஃப் the டவுனா தளபதி விஜய் அவர்கள் தான் இருப்பாரு. படம் முடிஞ்சதும் மாநாடு இருக்கு. அதுக்கான இடம் தேர்வு பண்ணியாச்சு, ஃபைனலிஸ்ட் பண்ணியாச்சு. எந்த இடம் என்றதை வந்து அதிகாரப்பூர்வமா எங்கள் அண்ணன் பொதுச்செயலாளர் அவர்கள் கூடிய விரைவில் உங்களை அறிவிப்பார்.
திருச்சியில ரயில்வேக்கு சொந்தமான ஒரு இடத்துல வந்து மாநாடு நடத்துறதுக்கு பர்மிஷன் கேட்டதாகவும் ஒரு தகவல் இருக்கு. அந்த இடத்துல இல்ல அரசியல் ரீதியான இதுக்கு அழுத்தங்கள் ஏதாச்சும் இருக்கா?
இல்ல, அப்படி கிடையாது. அது வந்து என்னன்னா ஒரு பத்திரிகையாளர் கூட நேற்று பேசியிருந்தாரு. அவர் நான் அடிப்படை ஆதாரமே இல்லாம வந்து ஒரு அவதூறு குற்றச்சாட்டை வந்து அவர் நக்கீரன்ல வேலை செய்யறாரு. அதை நான் ஓப்பனாவே சொல்றேனே.
அவர் நமக்கு அவர் மேல நமக்கு ஒரு நல்ல மரியாதை இருக்கு. அடிப்படை ஆதாரமே இல்லாம வந்து எங்கள் பொதுச்செயலாளர் வந்து அண்ணாமலையை சந்திச்சு பேசினதாகவும் அவங்க பர்மிஷன் வாங்கி தரேன்னு சொன்னதாகலாம் வந்து போற போக்குல ஒரு அவதூறு அள்ளி தூக்கி போட்டு போறாரு, ஒரு பொய் குற்றச்சாட்டை எடுத்து வைக்கிறார். எப்போ எங்க பொதுச்செயலாளர் அண்ணாமலையை பார்த்தாரு, எப்போ பேசினாருன்றது அதுக்கான ஆதாரம் அவர்கிட்ட இருந்தா அவர் கொடுக்கட்டும். அப்படி கிடையாது. அந்த இடம் வந்து ரயில்வேக்கு சொந்தமான இடமா இருக்கு, அதுக்கு உரிய பர்மிஷன் கேட்கணும், அதுக்கு என்ன ப்ரொசீஜரோ அதை பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த டைம்ல அந்த இடம் தேர்வு பண்ணி இங்க வைக்கலாம், இங்க வைக்கிறதுக்கு ஆப்ஷன் என்னன்னு பார்க்கும்போது அந்த இடத்துக்கு வந்து பர்மிஷன் வேணும்னா நீங்க ரயில்வே துறை அணுகணும், அவங்க கிட்ட பர்மிஷன் வாங்கணும்ன்ற ஒரு ப்ரொசீஜர் இருக்கிறதுனால அதுக்கான பர்மிஷன் கேட்டிருக்கோம். அதுக்கான எந்த ஒரு ரெஸ்பான்ஸோ ரிப்ளைவோ இன்னும் அங்கிருந்து வரல. பட் அது ஒன் ஆஃப் the ஒரு இடமா தான் நாங்க வச்சிருக்கோம். அது வந்து ஒரு இதுவும் ஒண்ணு, பத்து இடங்க பாக்குறோம், பத்துல அது ஒன்னா தான் நாங்க வச்சிருந்தோம். தவிர அந்த இடத்துல தான் நாங்க வைக்க போறோம்னு இது வரைக்கும் எதுவும் உறுதி செய்யல. அது செய்யாத பட்சத்துல இவர் எப்படி போற போக்குல வந்து சீமான் வழியில் ஆஹ் விஜய்ன்றெல்லாம் வந்து போற போக்குல சோசியல் மீடியால வந்து அவதூறுகளை வள்ளி அள்ளி போட்டு போயிட்டே இருக்காங்க. அது ஒரு பொய்யான தகவல். பர்மிஷன் கேட்கறதுக்கு என்ன ப்ரொசீஜரோ அதை தான் பண்ணாங்களே தவிர மற்றபடி யாரு பிஜேபி சம்பந்தப்பட்ட ஆட்களையோ அண்ணாமலையோ சந்திச்சு எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் நடக்கல.
இல்லை, அரசியல் ரீதியான அழுத்தங்கள் ஆளுங்கட்சியிலிருந்து அந்த மாதிரியான அழுத்தங்கள்
சரி, அப்படியெல்லாம் அழுத்தம் இருக்கா இல்லையான்றதெல்லாம் வந்து நமக்கு தெரியல. அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. நாங்க வந்து எங்களுக்கு உகந்த இடம் எதுவும் தான் நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்க கூட்டம் லட்சக்கணக்கான பேர் அங்க ஒரு இடத்த திரள போறான்னும் போது சாதாரணமா ஒண்ணும் இல்லை. இந்த கள்ளச்சாராய மேட்டர்ல வந்து ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் இறந்தாங்க. பல கட்சி தலைவர் போய் பார்த்தாங்க. தளபதி விஜய் போன போது அங்க இருந்த கூட்டம் என்னன்றது நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஒரு பத்திரிகையாளரா நீங்களே போய் பார்த்திருப்பீங்க. அங்க அவ்வளோ ரஷ் இருந்தது. ஒரு தளபதி ஒரு இடத்துக்கு போறாருன்னும் போதே அங்க வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் திரளக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறதுனால மாநாடுன்றது வந்து அவ்வளவு சாதாரணமா உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. லட்சக்கணக்கான மக்கள் அங்க திரள போறாங்க. அதுக்கு உகந்த இடம் வேணுன்றதுக்காக தான் நம்ம ஒவ்வொரு இடமா பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதை வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா அதை அரசியல் ரீதியா மாத்தி அழுத்தம் கொடுக்குறாங்க. இந்த பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை இருக்குன்ற மாதிரி எல்லாம் ஒரு அவங்களுக்கு தேவை வியூஸ் காண்டி என்ன வேணாலும் பேசலாம் இல்லையா? இன்னைக்கு சமூக ஊடகங்கள் அதிகமாகி போச்சு. இன்னைக்கு ஒரு போன் வச்சிருக்கவங்க பத்திரிகையாளர்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது அப்படி ஒரு விஷயத்த பேசினா அவங்களுக்கு வியூஸ் வருன்ற காரணத்துக்காக அப்படி பேசுறாங்க. அரசியல் அழுத்தம் இருக்கிற மாதிரி எனக்கு அது பெருசா தெரியல. பட் எங்களுக்கு உகந்த இடம் எதுவோ அதை பார்த்து தேர்வு பண்ணி அதுக்கான வேலைகளை மும்முரமா நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் கவனம் செலுத்தி இதுக்கு பதில் சொல்லிட்டே இருந்தோம்னா எங்க வேலை செய்ய முடியாது எங்களால. அதனால அது எங்களுக்கான மாநாட்டுக்கான வேலைகள் பணிகள்லாம் ரொம்ப மும்முரமா நடந்துகிட்டு இருக்கு. அடுத்த மாசம் நீங்க பார்க்க போறீங்க, மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாடா அந்த மாநாடு இருக்கும்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்ற ஒரு கொள்கையை வந்து ஏற்கனவே விஜய் சொல்லியிருந்தாரு. அதை தாண்டி வேற என்னென்ன விஷயங்கள் வந்து மாநாட்டுல கொள்கை விளக்கமா இருக்கும்?
இல்ல, அதுதான் எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் அதுவா தான் இருக்கு. ஏன்னா பல அரசியல் கட்சி தலைவர்கள், பல நிறுவனங்கள், பல தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், இவங்க எல்லாமே எதிர்பார்க்கறது என்னன்னா, நீங்க பேசுறீங்க ஓகே, இதெல்லாம் சொல்றீங்க ஓகே, அம்பேத்கரை படிங்கன்னு சொல்லியிருக்காரு, பெரியாரை படிங்கன்னு சொல்லியிருக்காரு, திராவிட அரசியலா தமிழ் தேசிய அரசியலான்ற ஒரு கேள்வி எல்லாம் நிறைய பேர் எடுத்து வைக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அது உங்க தலைவர் பேசட்டும், என்ன மாதிரி அரசியலை முன்னெடுக்க போறார், உங்க கட்சியோட கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, சித்தாந்தம் என்ன, உங்களுக்கான விஷன் என்ன. இப்ப தமிழ் தேசியன்ற ஒரு விஷனை வச்சுட்டு சி அண்ணன் சீமான் அவர்கள் எப்படி பேசிக்கிட்டு இருக்காரோ, உங்களுக்கான கோட்பாடு என்ன, உங்களுக்கான விஷயம் என்னன்றதெல்லாம் வந்து தளபதி எப்போ பேசுவார்ன்ற ஒரு ஆவலோட தான் பொதுமக்களும் சரி பல அரசியல் கட்சி தலைவர்களும் காத்துக்கிட்டு இருக்காங்க அவர் பேசட்டும்ன்றது. அதை வந்து மாநாட்டில் அவர் வந்து ரொம்ப தெளிவா விளக்கி சொல்ல போறாரு. அவர் எங்க இதுதான் எங்க கட்சி கொள்கை, இதுதான் எங்க கோட்பாடு, இதுதான் எங்க சித்தாந்தம், இதை நோக்கி தான் நாங்க பயணிக்க போறோம், எங்களோட வந்து இணைஞ்சிங்கன்னு எங்க தளபதி அந்த மாநாட்டில் தான் அறிவிக்க போறாரு. அதுக்காக தான் இத்தனை நாள் பேசியிருந்தோம். அதுக்கான சமிக்கையா தான் ஒரு அறிக்கையில பல அறிக்கைகள்ல பேசியிருக்காரு. அவர் எடுக்கக்கூடிய ஸ்டாண்ட்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அவர் என்ன மாதிரி அரசியல் முன்னெடுத்திருக்காரு. அவரோட வரலாறு நீங்க பார்க்கலாம். என்னைக்குமே வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக வந்து எந்த இடத்துல அவர் பேசி நீங்க பார்த்திருப்பீங்களா? கிடையாது. எந்த பிரச்சனை நான் போராடினா நாடு சுடுகாடான்னு எங்கன்னா பேசியிருக்காரா? இல்ல உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனைக்காவது வந்து மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் நலன் சார்ந்து அவங்களுக்கு எதிராக எதனா ஒரு இடத்துல அவர் பதிவு பண்ணியிருக்காரா? நீங்க இலங்கை தமிழர்கள் பிரச்சனையில இருந்து எடுத்துங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து இப்போத சிஏஏ பிரச்சனை முதற்கொண்டு அவர் வந்து தமிழக மக்கள் நலன் சார்ந்துதான் அவர் பேசியிருக்காரு தவிர அதுக்கு எதிராக எங்கேயும் பேசுனது இல்லைன்னும் போதே நீங்க தெரிஞ்சுக்கலாம் அவர் என்ன மாதிரி அரசியலை முன்னெடுக்க போறாருன்னு. அதே நேரம் மாணவர்களுக்கு விருது வழங்கின விழாலே போன வருஷமே அவர் சொல்லிட்டாரு, அம்பேத்கரை படியுங்கள் பெரியாரை படியுங்கள் அவர் சொல்லிட்ட போதே அவருக்கு தெரியும். இப்ப பெரியாரை படிங்கன்னு சொல்லும் போதே உங்களுக்கு அவர் என்ன மாதிரி அரசியல் முன்னெடுக்க போறார், பகுத்தறிவு, ஜாதி இல்லாத மதம் இல்லாத ஒரு ஒற்றுமையா இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நம்ம கையாளணும், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லிதான் அவர் அரசியலே இறங்குறாரு. அவர் ஜாதி மதமற்ற பேதமற்ற எல்லாரும் ஒண்ணு சேர்க்கிற ஒரு அரசியலை தான் நம்ம கையாளணுன்றதெல்லாம் தெளிவா சொல்லிட்டாரு. அம்பேத்கரை படிங்கன்னு வேற சொல்றாரு அவர். அம்பேத்கரை நீங்க படிங்க, அவர் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு, என்னென்னலாம் தெரிஞ்சுங்கன்றதெல்லாம் அவர் சொல்றாரு. அதே மாதிரி காமராஜர் அவர்களையும் படியுங்க, அவர் எப்படி அரசியல் பண்ணாரு, என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு தமிழ்நாட்டுக்கு, இதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குன்றதுனால இதுவே ஒரு சமிக்கை தான். அவர் என்ன மாதிரி அரசியலை முன்னெடுக்க போறாரு, இவங்க வந்து நாங்க திராவிட மாடல் கொடுக்குறோம், உங்களுக்கு விடியல் ஆட்சி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு பொய் பிரச்சாரங்களை பண்ணிக்கிட்டு ஊரை ஏமாத்திட்டு சுத்துற மாதிரி எல்லாம் இல்லை. இது நாங்க உண்மையான விடியல் அரசு கொடுக்க போறோம், உண்மையான திராவிட அரசியல்லாம் என்ன, உண்மையான திராவிட அரசியல்லாம் என்னன்றதெல்லாம் வந்து எங்க தளபதி கொடுப்பாருன்ற ஒரு நம்பிக்கை ஒரு ரசிகனாவும் தொண்டனாவும் எனக்கு இருக்கு. மக்கள்கிட்ட அந்த எழுச்சி வந்திருக்கு. அதை மாநாட்டுல அவர் சொல்லும் போது அதுக்கான ரீச் வேற, அதுக்கான எப்படி சொல்றது, அதுக்கான எழுச்சி பயங்கரமா இருக்கும். அதை மக்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. பல பேர் வந்து அவர் பேசணும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இவரை சுத்தி மட்டும்தான் அரசியல் நிகழ்வுகள் மொத்தமே நடக்கும் தமிழ்நாடு முழுக்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இவரை சுற்றி மட்டுமே நடக்க போறது. மிகப்பெரிய தவிர்க்க முடியாத ஒரு சக்தியா உருமாற போறார் எங்க தளபதி.
சீமானிடம் கூட்டணி குறித்து கேட்கும்போது அவர் சொல்றாரு I'm I'm waiting அப்படின்னு. ஏடிஎம்கேவும் ஆல்சோ வெயிட்டிங் என்ற ஒரு பொசிஷன்ல தான் இருக்காங்க.
நான் தான் சொல்லிட்டேனே, இவரை சுத்தி மட்டும் தான் அரசியல் நடக்கும். ஏன்னா இப்ப அண்ணன் சீமான் அவர்களும் சந்திச்சு பேசுனதா சில தகவல்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்றது எனக்கு தெரியாது. என்னன்னா இவங்க ரெண்டு பேர் சேர்ந்துடக்கூடாதுன்றதுல பல பேர் வந்து ரொம்ப கவனமா இருக்காங்க. ஏன்னா கிட்டத்தட்ட இப்ப அண்ணன் சீமான் அவர்களுக்கு வந்து எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வாக்கு வங்கி அவர்கிட்ட இருக்கு. இப்போ எங்க தளபதிக்கு வந்து உறுப்பினர் சேர்க்கையிலேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது லட்சத்துக்கு மேல வந்து உறுப்பினர்களே சேர்ந்திருக்காங்க. ஐம்பது லட்சம்னாலே கிட்டத்தட்ட பத்து சதவீதத்துக்கு வந்தது.
தேர்தலில் வராமலே ஒருத்தர் ஐம்பது பத்து சதவீதம் வாக்கு வங்கி வச்சிருக்காரு. அவர் பதினஞ்சு வருஷம் போராடி வந்து ஒரு எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்கு வங்கி வச்சிருக்காரு. இவங்க ரெண்டு பேர் சேர்ந்தாங்கன்னா தமிழக அரசியல் வரலாறுல வேற எதனா ஒரு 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 சலசலப்பு ஏற்பட்டுரும். நிச்சயமா இவங்க வந்து இந்த அதிமுகவும் திமுகவும் வெற்றி வாய்ப்பு வந்து தவற விடுறதுக்கான பல வாய்ப்புகள் இதுல இருக்குன்ற ஒரு அச்சம் வந்து ரெண்டு கட்சிகளுக்குமே இருக்கும். அதனாலதான் வந்து அவங்க மௌனம் அமைதியா இருக்காங்க, அவங்க எதுவும் பதில் சொல்லாம இருக்காங்க. இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு இல்லைங்களா இந்த அரசியல் கூட்டணி, யாருக்கு என்ன, யார் முதலமைச்சர், யார் துணை முதலமைச்சர், யாரோட தலைமையில வந்து இந்த அரசியல் நடக்க போகுது, எத்தனை முனை போட்டிகள் வரப்போகுதுன்றதெல்லாம் வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது ஆரம்ப கட்டம். எங்க தலைவன் பேச ஆரம்பிக்கட்டும், பேசுனதுக்கு அப்புறம் பாருங்க கள நிலவரமே மாறும்.
தவெக தலைமையிலான அணியா இல்ல சீமானுன்னு சேர்ந்து ரெண்டு பேர் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு அணி?
அது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது காலத்தை கணிச்சு சொல்றதுக்கான மேஜிக் சக்தி எல்லாம் என்கிட்ட கிடையாது. இப்படி ஒரு விஷயம் இருக்கு, போய்கிட்டு இருக்கு, அது போகட்டும். ஒரு ஆரோக்கியமான விவாதத்தை தான் ஏற்படுத்தி இருக்கு. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்தா எல்லாருக்கும் சந்தோஷம் தான். ஏன் வந்து நீங்க சீமான் அவர்களை மட்டுமே சொல்றீங்க, ஏன் அன்புமணி அவர்கள் இல்லையா, ஏன் அண்ணன் திருமா அவர்கள் இல்லையா? இன்னும் பல கட்சிகள் தமிழ்நாட்டுல இருக்கு, பல அமைப்புகள் தமிழ்நாட்டுல இருக்கு. எங்க தளபதி பேசினா அவங்க எல்லாம் எங்க கட்சியில வந்து இணையத்துக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கே பல மாற்று கட்சியில இருந்து இருக்கக்கூடிய பல தோழர்கள் வந்து அந்த கட்சியில இருந்து எங்க தாவேக்காக வந்து இணைஞ்சிருக்காங்க, கூட்டம் கூட்டமா வந்துகிட்டு இருக்காங்க. இன்னும் மாநாட்டுக்கு பிறகு பல ஆயிரக்கணக்கான மக்களும் பொதுமக்களும் சரி, அரசியல் கட்சியில மாற்று கட்சியில இருக்கக்கூடிய பல தலைவர்களும் எங்க கட்சியில வந்து இணையத்துக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பாருங்க, மிகப்பெரிய ஒரு சக்தியா உருமாற போறாரு. மிகப்பெரிய ஒரு ஒரு எப்படி இருக்கு இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலே வந்து எதிர்பாராத எதிர்பாருங்கள் மாதிரிதான் ரொம்ப பிரம்மாண்டமா ஒரு வித்தியாசமான ஒரு தேர்தலா இருக்கும். இவரை சுத்தி மட்டும்தான் அரசியல் நகர்வுகளே இருக்கும். இவரை தவிர்த்துட்டு நீங்க அரசியல் இனி தமிழ்நாட்டில் செய்ய முடியாது.
திவ்யா சத்யராஜ் வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சில ஒரு சாரி ஒரு வீடியோ ஒன்று விட்டுருந்தாங்க. அப்போ அந்த வீடியோவில் வந்து ஒரு கட்சியிலேருந்து அழைப்பு வந்ததாகவும் அதில் நான் சேர போகிறதுல நான் வேற ஒரு கட்சியில இணைந்து பயணிக்க போகிறதா சொல்லியிருந்தாங்க. தமிழக வெற்றி கழகத்தில் திவ்யா சத்யராஜ் இணைகிறாங்களா? ரீசெண்டாக கூட ஒரு ரம்பா சத்யராஜ் மகளை ரம்பாவும் சந்திச்சிருந்தாங்க.
யார் சத்யராஜ் மகளை சொல்றீங்க? ம்
ஸோ மகளிர் அணியை ஸ்ட்ராங் பண்றாரா விஜய்? ரம்பா, மீனா, திவ்யா.
இல்ல, அப்படி அப்படியெல்லாம் கிடையாது. அவங்க வந்து ஒரு மரியாதை நிமித்தமா தான் ரம்பா அவர்கள் சந்திச்சாங்க. அவங்க திரைப்படத்தை அவங்க கூட சேர்ந்து பணியாற்றி இருக்காங்க. ஒரு மரியாதை நிமித்தமா தான் அவங்கள சந்திச்சாங்க. எத்தனையோ பேர் ஒரு நாளைக்கு போய் சந்திக்கிறாங்க. ஒரு சிலரோட புகைப்படம் தான் சோசியல் மீடியால வருது. அவர் பல நடிகர்களை சந்திக்கிறாரு, பல பேர் கூட பேசுறாரு. அதெல்லாம் சோசியல் மீடியால போட்டா எல்லாருமே எங்க கட்சியில வந்து இணைஞ்சிடறதா அர்த்தமா? கட்சின்றது வந்து நம்ம யாரையும் கையை பிடிச்சி இழுக்கிறது கிடையாது. கொள்கை கோட்பாடை நம்பி அவங்க கொள்கையினால இழுக்கப்படுறதுதான் ஒரு கட்சி. அதை தாண்டி வந்து யார் வந்தாலும் இங்க சேர்த்துக்கிறதுக்கு இங்க எங்க வெற்றி கழகம் தயாரா இருக்கு. Not only ரொம்ப யார் வேணாலும் இருக்கட்டும், தமிழக வெற்றி கழகம் வந்து எங்க தலைவரை ஏத்துக்கிட்டு எங்க கட்சி, எங்க கொள்கை, எங்க கோட்பாடு, எங்க சித்தாந்தத்தை ஏத்துக்கிட்டு வர யாராக இருந்தாலும் நாங்க சேர்த்துக்கு தான் போறோம். ஒரு கை தட்டினா சத்தம் கேட்காது தலைவா, எல்லாரும் சேர்ந்து கை தட்டினா தான் நீங்க ஜெயிக்க முடியும். நம்ம இலக்கு என்ன? இருபத்தாறுல நம்ம ஜெயிக்கணும்ன்றது இலக்கு. அதுக்கு நாங்க ஒரு ஆளா போய் சண்டை போட முடியும்? எதிர்க்கு நிற்கக்கூடிய ரெண்டு சக்தி ரொம்ப பலம் வாய்ந்த ஒரு சக்தி, பண பலம், அரசியல் பலம், அதிகார பலம் எல்லாம் வந்து ஐம்பது வருஷமா அவங்க கண்ட்ரோல்ல வச்சுக்கக்கூடிய ஒரு சக்தி. நீங்க சென்ட்ரல்ல பவர் வச்சிருக்கக்கூடிய பிஜேபினாலே இங்க ஒரு ஆணியும் பண்ண முடியல. எவ்வளவோ முக்கிய பார்த்துட்டாங்க. ஜென்மத்துக்கு அவங்களால வர முடியாதுன்னு வச்சுங்க, அது வேற விஷயம். அவங்களாலே ஒண்ணும் பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய பிஜேபினாலே ஒண்ணும் பண்ண முடியாத பட்சத்துல இவர் வராருன்னும் போது அதுக்கான ஒரு ஒரு களப்பணி பார்த்துட்டு ஒரு ஸ்ட்ரக்சரை ஃபார்ம் பண்ணிட்டு ஒரு கட்டமைப்பை பலப்படுத்திட்டு மக்கள் ஆதரவை சம்பாதிச்ச ஒரு நடிகரால மட்டும்தான் அதை செய்ய முடியும். அந்த மக்கள் ஆதரவு எங்க தளபதிக்கு இருக்கு. எம்ஜிஆர் அவருக்கு நடந்த ஒரு மேஜிக், தமிழ்நாடு மக்கள் எப்படி எம்ஜிஆர் அவர்களை கொண்டாடினாங்களோ, இவங்க சொல்றாங்க இல்லையா எம்ஜிஆருக்கு பிறகு யாரும் கிடையாது, மக்கள் யாரையும் ஏத்துக்கல, நிராகரிச்சாங்கன்னு, அதை மாத்தி எழுத போறதே எங்க தளபதி அவர்கள் தான். எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு அந்த மக்களோட ஆதரவு எங்க தளபதிக்கு இருக்குன்னு நாங்க நம்புறோம். அதனாலதான் வந்து இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. யார் வந்தாலும் நாங்க அதை எங்க கட்சியில சேர்ந்துக்கிட்டா வந்து சேர்ந்து வாங்க, பயணிப்போம். நீங்க கூட வாங்க, சேர்ந்துங்க, சேர்ந்து பயணிக்கலாம். இதுல என்ன இருக்கு? ஏன் ரம்பா மட்டும் நீங்க ஸ்பெசிபிக்கா சொல்றீங்க, ஏன் திவ்யா மட்டும் சொல்றீங்க?
இல்ல ரொம்ப இல்ல, திவ்யா சத்யராஜ் வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க ஒரு வீடியோவில். ஆக்சுவலா திவ்யா வந்து நாங்க
இல்ல சொல்லட்டுங்க. இப்போ சி இப்ப நீங்க ஒரு இடத்துல
இல்ல மாநாட்டுல யாருன்னா கலந்துப்பாங்களா? நட
அது அதுக்கான தகவல் என்கிட்ட இல்ல. ஏன்னா எப்படி எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம நான் எந்த இடத்துலயும் அவதூறா பேச முடியாது. எந்த இடத்துல நான் எனக்கு தெரியாத ஒரு விஷயத்த நான் பேசிட முடியாது. யார் வந்தாலும் சேர்த்துக்கிறதுக்கு ரெடியா இருக்கும்னு சொல்றோமே. Not only ஏன் நடிகர்கள் மட்டும் நீங்க சுருக்குறீங்க? பல கட்சியில இருக்கக்கூடிய பல தலைவர் வரத்து காத்துக்கிட்டு இருக்காங்கன்னும் போது யார் வந்தாலும் நாங்க இணைச்சிக்கிறதுக்கு தயாரா இருக்கோம், ஒன்னா சேர்ந்து பயணிக்கலாம் தானே சொல்றோம். அவங்க கொஞ்சம் பிரபலியமா இருக்கிறதுனால அவங்களோட குரல் மட்டும் உங்க காதுகளுக்கு விழுந்திருக்கு. இன்னும் பல பேர் அது பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க குரல்லாம் நீங்க கேட்கல. அவங்க எல்லாம் வரும்போது உங்களுக்கு தெரியாது.
ஆ படத்துல படத்தோட ட்ரெய்லர் வந்து இப்போ சமீபத்துல வந்திருந்தது. அதுல வந்து அப்பா விஜயோட பேர் வந்து காந்தின்னு வச்சிருக்காங்க. அப்போ பையன் விஜயோட பேர் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி வந்து
ஏன் கோட்சேன்னு வைக்கணுமா? என்ன என்ன கேள்வி நீங்க கேக்குறீங்க? படத்துக்கான ஒரு கதை அது. நீங்க எதிர்பார்க்கறதெல்லாம் ஒரு டைரக்டர் வைக்கணுமா? நான் அப்படி கிடையாது.
இல்ல, எதிர்பார்ப்பு இல்லை, என்னவா இருந்தாலும் ஒரு கியூரியாசிட்டி.
அந்த கதை, அந்த கதாபாத்திரத்துக்கு அந்த கதாபாத்திரத்துக்கு என்ன தேவையோ அது என்ன பேர் பொருந்தணுமோ அதுக்காக வச்சிருக்காங்க. ஒவ்வொரு படத்துல வந்து ஒவ்வொரு பேர் இருக்கும். அதுக்காக வந்து காந்தி பேரை நீங்க ஏன் வைக்கலாம்லாம் சொல்ல முடியாது. அது ஒரு இயக்குனருக்கான தனிப்பட்ட சுதந்திரம். அவர் அவர் நினைச்ச சீனையோ அவர் நினைச்ச விஷயங்களை வந்து திரையில கொண்டு வர்றது தான் ஒரு இயக்குனருக்கான வேலை. அதுல வந்து காந்தின்னு பேர் வச்சது என்ன பிரச்சனை? ஏன் ஜோசப் வச்சுதான் நீங்க ஏன் ஜோசப் வச்சேன்னு கேட்பீங்க? ஏன் முகமதுன்னு வச்சா ஏன் முகமதுன்னு வச்சேன்னு நீங்க கேட்பீங்க? இதெல்லாம் சும்மா அந்த படத்துல வர ஒரு கதாபாத்திரத்தோட ஒரு பேரு. நீங்க வில்லனோட பேர் நீங்க கோட்சேன்னு வச்சா நீங்க ஒத்துப்பீங்களா? இல்ல இந்த இப்ப சென்சார் தான் கொடுத்துருவானுங்களா சொல்லுங்க. அது வந்து சும்மா அதெல்லாம் வந்து படத்துக்கு என்ன தேவையோ அதான் வச்சிருக்காங்க.
காந்தின்னு பேர் வச்சாச்சு.
ம்
பிரசாந்துக்கு ஒரு சீன்ல வந்து கட்டாயப்படுத்தி சரக்கு அவருக்கு கொடுக்குறாங்க.
ஏங்க என்னங்க இது? அதுதான் பேட்டிலே அவர் தெளிவா சொல்லியிருக்காருங்க. என்ன ஒண்ணும் புரியல. நேதாஜின்னு எத்தனை பேர் இருக்காங்க, துப்பாக்கி எத்தனை சுத்தி நிக்கிறாங்க.
இல்ல மாநாடு வரைக்கும் வந்தாச்சு, கடைசி ரெண்டு படம் தான் அறிவிச்சாச்சு.
ஒரு பேச்சுக்கு ஐயா நான் சொல்றது இருக்கட்டுங்க ஐயா, அதுக்கு நான் அறுத்துக்க முடியுமா நானு?
இருந்தாலும் இதுக்கப்புறம் வந்து அந்த மது
ஐயோ நான் காந்தின்னு வச்சு சொக்கா படம் சுத்துவீங்களா நீங்க? காந்தின்னு பேர் வச்சுட்டு என்ன லாஜிக் இல்லாம நீங்க பேசிட்டு இருக்கீங்க? அதுல அவர் தெளிவா பதில் சொல்லிட்டாரு, காந்தின்னு பேர் வச்சு என் ஃப்ரெண்டு என்னென்னலாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்னு வெங்கட் பிரபு.
இல்ல பேர் வச்சதுக்காக கேட்கல நான் அதை.
இல்ல நீங்க அதை வச்சுதான் நீங்க மென்ஷன் பண்றீங்க. அவர் நினைச்சிருந்தா இந்த படத்தையே ஒரு அரசியல் படமா மாத்தி இருக்கலாம், அரசியல் கதையை உள்ள கொண்டு வந்திருக்கலாம், அவரோட அரசியலுக்கு வந்து இது ஒரு மைலேஜா அந்த திரைப்படத்தை பயன்படுத்தி இருக்கலாம். அதை அவர் பண்ணலையே. ஒரு ஆடியன்ஸ்க்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து ஆடியன்ஸ்க்கு புதுசா ஒரு விஷயத்தை கொடுக்கணும், என்டர்டெயின் பண்ணணும் தான் நினைக்கிறாரு தவிர இதனால என்னோட கட்சிக்கு ஒரு மைலேஜ் கிடைக்கும், இதனால எனக்கு ஒரு நாளைக்கு வந்து ஒரு மைலேஜ் வரும்னு சொல்லிட்டு ஒரு சுயநலத்தோட எந்த இடத்துல அவர் இந்த படத்தை நடிக்கலையே, ஒரு அரசியல் வசனங்கள் வைக்கலையே. இது ஒரு ஒரு கமர்ஷியல் படம், இதுல ஆடியன்ஸ் என்கேஜ் பண்ணணும், புதுசா ஒரு விஷயத்த நான் கொண்டு வந்து காட்டணும். அதனாலதான் அவர் அந்த ஒரு படத்தை எடுக்கிறாரு. ஏன் அட்லி நினைச்சிருந்தா அட்லியை கூப்பிட்டு வச்சு ஒரு ஒரு சமூகத்துல நடக்கக்கூடிய எத்தனையோ பிரச்சனைகள் இந்தியாவில நடக்குது, தமிழ்நாட்டுல நடக்குது, அதெல்லாம் தூக்கி உள்ள வச்சு ஒரு கமர்ஷியல் படம் எடுத்து அரசியல் ரீதியா மைலேஜ் பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அதெல்லாம் பண்ணலையே. இந்த டைம்ல ரெண்டு படம் தான் இருக்கு, பரவாயில்ல, அந்த இடத்துல நான் புதுசா ஒரு விஷயத்த கொடுக்குறேன்னு தானே பண்றாரு. காவலன் படத்துக்கு பிறகு, அதாவது சுறா படத்துக்கு பிறகு இந்த பத்து வருஷத்துல ஒன்ன போல ஒரு கதை இருக்குன்னு சொல்லுங்க விஜய். இது ஒரே மாதிரி இருக்கு இந்த கதை, ஒரே கேரக்டர் நடிச்சிருக்காரு, நீங்க ஒண்ணு சொல்லிடுங்க, நான் பேசுறது நிறுத்திடுறேன். அவர் லாஸ்ட் டிகேடாவே வந்து மாற்று கதைகள், வேற வேற கேரக்டரேஷன், வேற வேற கதைக்களத்துல தான் அவர் நடிச்சுக்கிட்டு வந்துகிட்டு இருக்காரு. இப்ப இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு படம், அதுவும் வந்து பல மாசங்களுக்கு முன்னாடியே கமிட் பண்ணப்பட்ட ஒரு படம். அவர் நினைச்சிருந்தா இப்ப கூட அடுத்த படம் வந்து வேற ஒருத்தரை வச்சு அவர் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்கு. ஒரு அரசியல் ரீதியான ஒரு கரைச்சி, ஏன் பா ரஞ்சித் வச்சு படம் பண்ணிருக்கலாம், மாரி செல்வராஜ் வச்சு படம் வச்சிருக்கலாம், ஏங்க வெற்றிமாறனை கூப்பிட்டு ஒரு படம் பண்ணிருக்கலாம்ல, ஏன் அதை அவர் செய்யல? அவருக்கு அது நோக்கம் இல்லை. எனக்கு என் ஆடியன்ஸ் என்டர்டெயின் பண்ணணும், ரெண்டு படமாக இருந்தாலும் அவங்களுக்கு புதுசான ஒரு விஷயத்தை கொடுக்கணுன்ற ஒரு நோக்கத்துக்காண்டி தான் பண்ணியிருக்காரு. சுயநலமா யோசிக்காம பொதுநலமா யோசிச்சிருக்காரு. நீங்க அதை பாருங்க.
இல்லை, கடைசி ரெண்டு படம்னு அறிவிச்சாச்சு. சமீபத்தில் கள்ளச்சாராயம் குடிச்சு கள்ள கள்ளக்குறிச்சியில் ஒரு நிகழ்வு நடந்துச்சு, அங்கேயுமே விஜய் போயிருந்தாரு. ஸோ இந்த கடைசி ரெண்டு படம் சொன்னதுக்கு அப்புறமும் வந்து மதுவை வச்சுக்கணுமா, கொஞ்சம் தவிர்த்துருக்கலாமே அப்படின்னு.
சி நான் அதுதான் சொல்றேனே, நீங்க என்ன ஒரு cinema ல நடக்கிறத பார்த்துட்டு திரையிலையும் ஒருத்தன் அப்படி பண்றான்னா அவன் எப்படியாப்பட்ட ஒரு முட்டாளா இருப்பான். இன்றைய இளைஞர்கள் நீங்க கொச்சப்படுத்துறீங்களாப்போ? ஒருத்தன் சிகரெட் அடிக்கிறத பார்த்து cinema ல விஜய் சிகரெட் அடிக்கிறாரு, சூர்யா சிகரெட் அடிக்கிறாரு, நானும் சிகரெட் அடிக்கிறேன்னு ஒரு இளைஞர் நினைக்கிறான்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களை நீங்க அசிங்கப்படுத்துறீங்கன்னு அர்த்தம். அவங்கள நீங்க முட்டாள்னு நினைக்கிறீங்கன்னு அர்த்தம். அவ்வளவுலாம் கிடையாது, அவன்லாம் தெளிவா இருக்கான். அதுதான் மேடையிலே சொன்னாரு லியோ வெற்றி வேலையில என்ன சொன்னாரு, போற வழியில எத்தனையோ ஒயின் ஷாப் இருக்கு, போறவங்களாம் ஒரு கட்டிங் போட்டா போறான், அது ஒரு பக்கம் இருக்கான், வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருக்கான். சி இங்க இருக்கிற மக்கள் தெளிவு, அவனுக்கு எது வேணும் எது வேணான்றதுல தெளிவா இருக்கான். ஒரு cinema வை நம்ம பாக்கணும் போது ஒரு என்டர்டைன்மெண்ட் கேட்டகரி, அதுல நமக்கு எது வேணுமோ அதை எடுத்துக்கிட்டு வேணான்றதை விட்டுடணும். நீங்க ஒரு ஹோட்டல்ல உட்காந்து சாப்பிடுறீங்கன்னா பத்து ஐட்டம் வைக்கிறான், உங்களுக்கு நாலு ஐட்டம் தான் பிடிச்சிருக்கா சாப்பிட்டு மீதி மூடி வச்சுட்டு போ. அதை விட்டுட்டு நீ ஏன் அதை வச்சுன்னு சண்டை போட்டுட்டு இருப்பீங்களா அவங்ககிட்ட? அந்த மாதிரி தான் ஒரு கலை படைப்பும் cinema வும். ஒரு கேரக்டருக்கு என்ன தேவையோ அது பண்றாரு. ஒரு இயக்குனரோட விஷனை வந்து திரையில கொண்டு வரணும்னா அந்த இயக்குனர் சொல்றதை நீங்க பண்ணணும். அதை விட்டுட்டு நான் அதை செய்ய மாட்டேன், நான் இதை பண்ண மாட்டேன் அப்படிலாம் சொன்னாதான் அப்ப நீ ஏன் cinema நடிக்க வரேன்னு கேட்பாரு. ஓப்பனா சொல்ல முடியலன்னா கூட ஒரு இயக்குனரோட மைண்ட் செட் அதுதான் இருக்கும். ஏன் இவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன் பண்றீங்க, எங்களுக்கு ஒரு சுதந்திர படைப்பு இல்ல, உங்களுக்கு நாங்க வித்தியாசமா காட்டணும்னு நினைக்கிறோம்னு. Not only Vijay, நான் பொதுவாவே சொல்றேன் நான் அதை. அப்படி இருக்கும்போது ஒரு திரைப்படத்தை திரைப்படமாக மட்டும் பாருங்க. இங்க வந்து நீங்க வந்து அண்டாவை கொண்டா பீர் அடிக்கிறேன்னு சொல்லிட்டானா அவன் அண்டா அண்டாவை தூக்கி நான் சுத்தி இருக்கிறான். இதெல்லாம் லாஜிக் இல்லாத கேள்வி. cinema வை cinema வை பார்ப்பாங்க. யதார்த்தம் என்ன, லைஃப்ல என்ன, தனிப்பட்ட முறையில விஜய் என்ன, தனிப்பட்ட முறையில எங்க விஜய் சிகரெட் அடிச்சு நீங்க பாத்திருக்கீங்க, குடிச்சு நீங்க பாத்திருக்கீங்க, அவ்வளவுதான். தனிப்பட்ட முறையில ஒரு அரசியல் கட்சி தலைவராக அவர் என்ன சொல்றாரு, அவர் என்ன பேசுறாரு, அவர் மக்களுக்கான அரசியல் பேசுறாரா, நம்ம மண்ணுக்கான அரசியலை பேசுறாரா, அதை தான் நீங்க பார்க்கணும். அதை விட்டுட்டு ஆஹ் நீ வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒரு படம் நடிச்சு அந்த படத்துல இந்த சீன்ல இந்த டைலாக் பேசுறீங்க, உனக்கு தகுதி இருக்கா அரசியல் பண்றதுக்கு நீங்க லாஜிக் இல்லாம கொஸ்டின் கேட்டா கேட்கிறவங்க கேன பையனா தான் கேப்பையில் நெய் வெடிதுன்னு சொல்லுவாங்க பாரு. அந்த மாதிரி கதை தான் நீங்க கேட்கிற கேள்வி.
உள்ளாட்சி தேர்தல் வந்து டிசம்பர் இல்லை அந்த நவம்பர் அந்த அந்த டைமிங்ல வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்தா உடனடியா நிர்வாகிகள் அதுக்கு தயாரா இருக்காங்களா?
இல்ல, எனி டைம் நிர்வாகிகளும் தயாரா தான் இருக்காங்க. போன தடவை நடந்த உள்ளாட்சி தேர்தலே கிட்டத்தட்ட ஒரு நூத்தி முப்பது பேருக்கு மேல வந்து தலைவரோட புகைப்படத்தை காட்டியே ஜெயிச்சிருக்காங்க. இன்னும் அவர் வந்து இப்போ அந்த இப்போ வரப்போற உள்ளாட்சி தேர்தலில் வந்து போட்டியிடுவாங்களா இல்லைன்றது ஒரு டவுட் தான் எனக்கு. அது கன்ஃபார்மா தெரியாது. ஏன்னா நம்ம இலக்கு வந்து அன்னைக்கு வந்து தேர்தல் கட்சி ஆரம்பிக்கல அப்போ போன எலெக்ஷன்ல. இப்போ வந்து கட்சி ஆரம்பிச்சு ஒரு கட்சியா நம்ம உள்ள இறங்கி இருக்கும் போது அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் நம்மளோட இலக்கு, நம்ம அதுலதான் கலந்து போடுறோம் சொல்லி. இல்லைன்னா இப்போ வந்து எம்பி எலெக்ஷன்ல நின்று இருக்கலாம். எங்களோட இலக்கு இருபத்தாறு தான் சொல்லியிருக்கோம். இருபத்தாறுல தான் வந்து நம்ம இறங்குவோன்றதெல்லாம் வந்து தளபதி அவர்கள் தன் அறிக்கை மூலியமா சொல்லியிருக்காருன்றதுனால அந்த எலெக்ஷன் தான் எங்களோட குறிக்கோள், அதுதான் டார்கெட்டா இருக்கிறதுனால வரக்கூடிய அந்த உள்ளாட்சி தேர்தல்கள்ல நிப்பாங்களா இல்லையான்றது ஒரு டவுட் தான். எதுவா இருந்தாலும் அதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் தலைமைச் செயலகத்துல இருந்து டெஃபினட்டா உங்களுக்கு கிடைக்கும்.
நேரத்தை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
மகிழ்ச்சி.